வணக்கம். இன்னைக்கு Income Tax on Salaries, வருமான வரி கட்டுறது சம்மந்தமாக உள்ள ரூல்ஸோட தமிழில் பார்ப்போம். அதாவது நிதியாண்டுங்கிறது ஃபைனான்சியல் இயர், நிதியாண்டுங்கிறது 23-24 ஒரு 2023-24. அதனுடைய வருமான வரி கணக்கீடு அசஸ்மெண்ட் வருஷம் வந்து 24-25, அதாவது வருமான வரி வரி விதிப்பு கணக்கு பார்க்குற வருஷம். ஸோ எப்போயுமே முதல் வருஷத்து வருமானத்தை மறு வருஷம் பார்க்குற மாதிரி தான் இருக்கும். ஸோ அந்த சரிபார்க்குற கணக்கு சரிபார்க்குற வருஷம் வந்து அசஸ்மெண்ட் இயரும், ஆக்சுவலாக சம்பளம் வாங்கின அதில் வருமானம் ஈட்டினது வந்து அதுக்கு முந்தைய வருஷமாகவும் இருக்கும். நம்ம வந்து இன்னைக்கு 2024-25 வரி விதிப்பு ஆண்டு, அதுக்கு சம்மந்தப்பட்ட நிதியாண்டுங்கிறது இப்போ உள்ள வருஷம், நடப்பு வருஷம் 23-24, 2023-24. அதாவது 1 ஏப்ரல் 23லேருந்து மார்ச் 31 24 வரைக்கும் உள்ள வருமானங்கள், அதை வந்து இன்கம் டேக்ஸ் கால்குலேட் பண்ணுறது. இன்கம் டேக்ஸ் வந்து 5 ஹெட்டில் உள்ள வருமானத்துக்கு வருமான வரி உண்டு. எதாவது இன்கம் ஃப்ரம் சேலரி, சம்பளத்திலேருந்து வர்ற வருமானம், அதனுடைய tax. Income from house property, அதாவது வீடு வாடகை வசூல், அந்த மாதிரி வீட்டு வசூல், அதிலிருந்து வர்ற வருமானங்கள். அப்புறம் income from profits and gains from business or profession, business வணிகம் அல்லது தொழில், அதில் வர்ற லாபம் எவ்வளவோ அதுக்குரிய வருமானங்கிறது வரி போடுறது, அது ஒரு வருமானம். அந்த வருமானத்தை லாபத்தை வருமானமாக கணக்கு பார்த்து டேக்ஸ் போடுறது ஒரு வருமான வரி. அப்புறம் கேபிட்டல் கெயின்ஸ், அதாவது இப்போ இடம் வாங்கி விற்றோம், வீடு வாங்கி விற்றுருக்கோம், வீடு வாங்கி வச்சோம் அப்புறம் விற்கணும். அது மாதிரி ஸ்டாக்கு, அது ஒரு வருஷத்துக்கு மேலே வச்சு விற்றுருந்தா அது long term capital, short term capital வரும். அதே வருஷம் ஒரு வருஷத்துக்குள்ள தான் ஷார்ட் டேர்ம் கேபிட்டல் வரும். ஸோ அதுக்கு அந்த முதலீடு போட்டதில் உள்ள வருமானம், அதுக்குரிய வரி தான் income from capital gains. Other source, இதை தவிர்த்து மற்ற எல்லா மூலத்துலேருந்து வர்றது, மூலாதாரம் எதாக இருந்தாலும் அது வந்து அதர் சோர்ஸில் மற்ற வரின்னு வச்சுக்கிடுவோமே, அந்த மாதிரி இதுதான் வருமான வரி கணக்கு சம்மந்தப்பட்டது. இதில் டேக்ஸ் வருமான வரி கட்டுறவங்களில் வந்து resident India, resident, நான் ரெசிடென்ட், அதாவது இந்த நாட்டில் நம்ம நாட்டில் இருக்கிற இந்திய குடிமகன், நம்ம நாட்டில் தங்கி இருக்காத இந்திய குடிமகன், ரெண்டும் எடுக்கலாம். ஸோ அது ஏன் அதை பார்க்க வேண்டியிருக்குன்னா, இப்போ நிறைய வெளிநாட்டில் பிஸ்னஸ் வேலை பார்க்குறவங்க போயிட்டு வந்துக்கிட்டு இருப்பாங்க. அவங்களுக்கு வந்து ஒரு சில கணக்கு இருக்குது. அதாவது ரெசிடெண்ட்டாக இருக்கிறதுக்கு கணக்கு பார்க்குற எந்த வருஷத்துக்கு கணக்கை பார்க்குறோமோ அந்த வருஷம், அதாவது வருமானம் வந்த வருஷம். இப்போ நம்ம அடுத்த வருஷ வருமான வரி விதிப்பை பார்க்குறோம், இந்த 23-24 வருமானத்தை பார்க்குறோம். இப்போ 23-24 வந்து 6 மாதத்துக்கு மேலே இருக்கணும் இந்தியாவில் அப்படிங்கிற மாதிரி. இது ஏன் அதை பார்க்க வேண்டியதுன்னா, இந்தியாவில் இல்லாதவங்களுக்கு வெளியே வருமானம் ஈட்டினாங்கன்னா அந்த இதுக்கு, அதாவது இந்தியா விட்டு வெளியே வருமானம் தேடினாங்கன்னா அதுக்கு வரி கிடையாது. ஆனால் இந்தியாவில் இருக்கிறவங்க ஒரு 6 மாதமாக இந்தியாவில் இருந்தாங்கன்னா ரெசிடென்ட் அர்த்தம். வெளியே வருமானம் இருந்தாலும் அதுக்கும் டேக்ஸுங்க கட்டணும். அதுதான் அதில் உள்ள வித்தியாசம். ஸோ ஒரு மனிதர் வந்து ஒரு தனிப்பட்ட ஒருவர் வந்து ரெசிடெண்ட், நம்ம நாட்டில் வசிக்கிறவர் அப்படிங்கிறதுக்கு என்ன அர்த்தம்னா, இந்த கணக்கு இப்போ நம்ம இப்போ பார்க்குறது வந்து 23-24 6 மாதம் 182 days, 182 நாளுக்கு மேலே, 182 அல்லது அதுக்கு மேலே, அதாவது 6 மாதம் அதுக்கு மேலே இருந்திருந்தாங்கன்னா இவங்க வந்து ரெசிடென்ட். இவங்களுக்கு போயிட்டு போயிட்டு வந்தாங்கன்னா அங்கேயும் வருமானம் இருக்கலாம், இங்கேயும் வருமானம், அந்த மாதிரி. அதாவது அந்த 6 மாதம் கணக்கு பார்க்குறதும் ஒரே டைமாக 6 மாதம் இருக்க வேண்டியதில்லை. ஒரு தடவை வந்து 1 மாதம் இருக்கிறாங்க, அப்புறம் திருப்பி 2-3 மாதம் போயிடுறாங்க, பிறகு ஒரு 4 மாதம் இங்கே இருக்கிறாங்க, பிறகு 2 மாதம் போயிடுறாங்க. அந்த மாதிரி அந்த வருஷம் பூரா நிதியாண்டு ஃபினான்ஷியல் இயரில் எத்தனை தடவை போயிட்டு வந்தாலும் அதை கரெக்டாக எப்படி கணக்கு 4 கணக்கு வரை பார்ப்பாங்க. ஏர்போர்ட்டில் கிளம்புறது, போர்ட்டில் வந்து கிளம்புற டயத்துலேருந்து அது வரைக்கும் இங்கே இருந்ததாகும். அது மாதிரி திருப்பி வந்து இறங்கின உடனே லேண்டட் டைம், போர்ட்டில் வந்து வெளிநாட்டிலேருந்து வந்து இறங்கின டைம், அதை நாள் கணக்கு பார்ப்பாங்க. அந்த மாதிரி அப்படி எடுத்து 182 நாளுக்கு மேலே ஒரு வருஷத்தில் இருந்தால் அவர் இந்த நாட்டில் இருக்கிற குடியிருக்கிற பிரஜைன்னு கணக்கு வச்சு ரெசிடென்ட்னு வச்சுக்கிட்டு, இங்கேயே தங்கியிருக்கிறவர்னு கணக்கு வச்சுக்கிட்டு வெளிநாட்டில் சம்பாதிச்ச பணத்துக்கும் அவர் வரி கட்டணும். சரி, 6 மாதம் இல்லை, இந்த வருஷம் 2 மாதம் தான் இருந்திருக்காரு. சரி, 2 மாதம். ஆனால் கடந்த 4 வருஷமாக கணக்கு பார்த்தா ஒரு வருஷம் இருந்திருக்காருன்னு வச்சுக்கணும். அதாவது ஒரு வருஷம் 3 மாதம், இன்னொரு வருஷம் 4 மாதம், இன்னொரு வருஷம் 4 மாதம். இந்த வருஷம் ஒரு 2 மாதம் இருந்திருக்காருன்னா ஒரு வருஷத்துக்கு மேலே வந்துருச்சு. ஒரு வருஷம் மினிமம் 4 வருஷம் சேர்ந்து தங்கியிருக்கணும் நாள் கணக்கில் 365 நாள் இங்கே இருந்து இந்த நம்ம கணக்கு பார்க்குற வருஷம், அதாவது 23-24 வருஷத்தில் 2 மாதம் இருந்திருந்தால் போதும். அப்போது ரெசிடென்ட் தான். அப்போ 10 மாதம் அவர் வெளிநாட்டில் சம்பாதிக்கிறாரு, வெளிநாட்டு போயிட்டு வர்றாரு, அங்கே சம்பாதிக்கவும் செய்யலாம், கணக்கு கொடுக்கணும், வேற ஒன்றும் இல்லை. அந்த மாதிரி வரும்போது அவர் வெளியே சம்பாதிச்ச, வெளிநாட்டில் சம்பாதிச்சதும் இங்கே வரி கட்டணும். இது வந்து ரெசிடென்ட். இப்படி இல்லை, இந்த வருஷம் 6 மாதம் இல்லை, கடந்த 4 வருஷத்துலையும் ஒரு வருஷம் சேரலைன்னா அவர் ரெசிடென்ட் கணக்கு கிடையாது. ஸோ வெளியே சம்பாதிச்சது அவருக்கு வரி கிடையாது. ஆனால் நம்ம நாட்டுக்குள்ளே சம்பாதிச்சதுக்கு அவர் வரி கட்டணும். அவ்வளோதான் வித்தியாசம். இதுக்காக தான் அந்த கணக்கு. அது என்னென்னா, இன்கம் which அக்ரூஸ், அதாவது நான் ரெசிடென்ட், அதிகமாக வெளியே போயிட்டு போயிட்டு இருக்கிறவங்க, income which accrues or arises, அதாவது வருமானம் வர வேண்டியது இந்தியாவில் இருந்ததுன்னா, இந்தியாவில் வர வேண்டியதுன்னா அது டேக்ஸ் போடணும். இன்கம் வர வேண்டியதாக கருதப்பட வேண்டியது, அதுக்கும் டேக்ஸ் உண்டு. இன்கம் வந்துருச்சு, வாங்கிட்டாங்க இந்தியாவில், அதுக்கு டேக்ஸ் உண்டு. இன்கம் வந்ததாக கருதப்பட வேண்டும் அப்படின்னாலும் அதுக்கும் டேக்ஸ் போடுவாங்க. இன்கம் வந்துச்சு ஆனால் வெளிநாட்டில், இங்கே கிடையாது. இங்கே இருக்கிற கம்பெனி கூட இவர் வெளிநாட்டில் அங்கே போய் வேலை பார்க்குறாரு, அங்கேருந்து வாங்குறாருன்னா அதுக்கு டேக்ஸ் கிடையாது. ஏன்னா இங்கே கண்ட்ரோல் இங்கேருந்தே பண்ணுறாங்கன்னு வச்சுக்கிட்டா கூட அதுக்கு டேக்ஸ் கிடையாது. அதே மாதிரி அவர் வாங்கினது வெளிநாட்டில், கம்பெனி வெளிநாடு, இந்தியாவுக்கு அதுக்கும் சம்மந்தமே இல்லை, அதுக்கும் டேக்ஸ் கிடையாது. ஏன்னா அவர் நான் ரெசிடென்ட். இந்த இது இங்கே இருக்க ரெசிடெண்ட்டாக இருந்து இந்த கடைசி இது இந்தியாவுக்கு சம்மந்தம் இல்லாமல் எங்கேயோ வாங்கினா கூட டேக்ஸ் கட்டணும் ரெசிடென்ட் இருந்தால். அதுதான் வித்தியாசம். அதுக்காகத்தான் இந்த கணக்கு. இது இப்போ வந்து யார் யாருக்கு டேக்ஸ் வரும், ரெசிடெண்ட்டாக நான் ரெசிடென்ட்னு பார்க்குறது இப்போ பார்த்தோம். அடுத்த வீடியோவில் மீதி இந்த இன்கம் டேக்ஸ் சம்மந்தப்பட்ட ஒன்றுன்னா பார்ப்போம். ஒரு 4 வீடியோவில் இன்கம் டேக்ஸ் கால்குலேஷன் தான் முடிச்சிடலாம்னு நினைக்கிறேன். நன்றி.